வந்தே தீரும் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரு குடும்பத்துக்காக சட்டங்களை மாற்றிய காங்கிரஸ். திருமாவை புறக்கணிக்கும் திமுக எம்பிக்கள். Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொலி மூலம் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருடன் பேச நிறைய இருக்கிறது. வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் ஸ்ரீனிவாசன், நமஸ்காரம்.
வணக்கம் சார். இப்போ பரபரப்பா பேசப்படக்கூடியது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்கள். கடந்த வியாழக்கிழமை பிரதமர் தலைமையில மத்திய கேபினட் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் தந்திருக்கிறது. இப்ப இந்த இரண்டு மசோதாக்களும் நடப்பு குளிர்கால கூட்டத்தொடரிலேயே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த ரெண்டு மசோதாக்களும் நிறைவேற டூ தேர்ட் சப்போர்ட் தேவை, மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு தேவை. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில என்டிஏ கூட்டணிக்கே அத்தனை பலம் கிடையாது. அப்படிங்கிறப்போ என்ன தைரியத்துல மோடி இந்த மசோதாக்களை இந்த டயத்துல கொண்டு வருகிறார்? இந்த மசோதாக்களை எப்படி மோடியும் அமித்ஷாவும் நிறைவேற்றுவார்கள்?
கோலால நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நரேந்திர மோடி சொல்வதை செய்பவர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒன் நேஷன் ஒன் போல் கண்டிப்பாக இயற்றுவோம் என்று சொன்னார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடமே ஜோ ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து கடந்த பத்து வருடங்களாக இந்த பேச்சு பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சட்ட வடிவம் கொடுக்க வேண்டும் என்று ராம்நாத் கோவிந்த் அறிக்கையிலிருந்து சில பாகங்களை எடுத்துக்கொண்டு டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை காலையில் இது அறிமுகப்படுத்தப்படும் நாடாளுமன்றத்தில் என்ற செய்தியை நான் தங்களுக்கு பிரேக்கிங் நியூஸாக தருகிறேன். இந்த ரன்னிங் இன்டர்செஷன்லயே பண்ணிடுவாங்க.
ஓ ஓகே.
நரேந்திர மோடி சில ஒரு விதம் தெரியாமல் நகர மாட்டார், காயை நகர்த்த மாட்டார். எதிர்வினைகள் பக்க வினைகள் எல்லாம் தெரியும் அவருக்கு. முன்னூ முன்னூத்தி அறுபது டிகிரி பார்த்துட்டு தான் அறிமுகப்படுத்துவார். மத்திய என்டிஏ அரசாங்கம் இதை ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புவதாக முடிவு செய்து விட்டார்கள்.
மூணு மாசம் நாலு மாசம் டைம் கொடுத்து பேசி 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 ஒரு சாதனையை கண்டுபிடிக்க முடியும் என்று நரேந்திர மோடி நம்புகிறார். கண்டிப்பாக
அதாவது பேசுவதன் மூலமாக ஒரு கருத்தொற்றுமையை கன்சென்சஸ் அரைவ் பண்ண முடியும்னு பாக்குறாங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம் நிச்சயம் நிச்சயம் சில சில கருத்துக்களை எல்லாம் எடுத்துக் கொள்வார்கள். பல
இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேட்டிருந்தேன், மூன்றில் இரண்டு பங்கை எப்படி அச்சீவ் பண்ணுவாங்கன்னு. இப்போ மூணில் ரெண்டு பங்கு அச்சீவ் பண்றதுக்கான வழி ஒரு கன்சென்சஸ் அரைவ் பண்றது, ஜேபிசிக்கு அனுப்புவது அப்படிங்கிறதா?
ஜேபிசிக்கு அனுப்பிய பிறகு அதில் ஒரு சமரசம் வரும் என்று தான் நரேந்திர மோடி நினைக்கிறார். கவர்மெண்ட் கூட கொஞ்சம் விட்டு கொடுக்கும், அப்போசிஷனும் விட்டு கொடுக்கணும்.
ஓ ஓ
இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கண் கண்டிப்பாக ஒன் நேஷன் ஒன் போல் அதுக்கு ஒரு பூர்வ பிடிகை தான் ஆரம்பித்து விட்டார்கள். குறைந்தது மூன்று மாதங்கள் இந்த ஜேபிசி நடக்கும். பட்ஜெட் கொண்டு கடைசி மாதத்தில் அந்த ஜேபிசி அறிக்கை தர வேண்டும். அதாவது ஏப்ரல் எண்டு. இப்ப பாருங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஏன்னா ஏற்கனவே விவாதிக்கப்பட்டது இது.
ஓகே. ம்
நான் சபாநாயகர் அலுவலகத்திலிருந்து கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இன்னும் மூன்று நாட்கள் கழித்து செவ்வாய்க்கிழமை அறிமுகப்படுத்தி விட்டால் அது ராஜ்யசபாவில் பண்ணுவார்களா லோக்சபா பண்ணுவார்களா என்பதெல்லாம் அரசாங்கத்துடைய முடிவு.
ம் ஓகே.
இந்த உடனேமே ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு கொடுக்கணும்னா அது லோக்சபால தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அது வந்து elected by the people of India. Rajya Sabha வந்து ஸ்டேட்ஸ் கவுன்சில். அதனால லோக்சபால இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏப்ரல் மாதம், அதாவது அவங்க கால அனுமதி கொடுத்துருவாங்க இந்த ஜேபிசி கமிட்டிக்கு, பட்ஜெட் செஷனுடைய லாஸ்ட் டேல உங்க ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம நைன்டீன் செவன்டி ஒன்ல மிஸ்டர் கருணாநிதியினுடைய ஸ்பீச்சே அதுதான் இருக்கு, ஒரு நாட்டு தேர்தல் வேண்டும் என்று முரசொலியிலும் அவர் எழுதியிருக்கிறார். அந்த பாகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு டிஎம்கே ஒரு பிரஸ்தாவ ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டாலும் டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி ஈஸியா வந்துருமே சீனிவாசன்.
ஓ
மான்சூன் செஷனில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது ஒரு சட்டமாக்கப்படும், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்கப்படும். அந்த தைரியம் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது. நரேந்திர மோடியை தவிர அமித்ஷாவிற்கு நல்லபடியா திட்டம் போட்டு விட்டார். அதை சில சீக்ரெட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, அது எப்படி பண்ணுவாங்க தெரியாது. கண்டிப்பாக Narendra Modi two thirds majority Khan be bar.
Sir, இதுக்கு மத்தியில இந்த வெள்ளிக்கிழமை கான்ஸ்டிடியூஷன் டேயை ஒட்டி பிரியங்கா காந்தி தன்னுடைய ஒரு மெய்டன் ஸ்பீச் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய முதல் ஸ்பீச். அதுல வந்து இந்திய அரசமைப்பு சட்ட விதிகள், சட்டங்கள் இதையெல்லாம் சங் பரிவார் அமைப்புகள் தங்களுக்கு ஏற்றபடி வளைத்து விட்டன அப்படிங்கிற ரொம்ப ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
But without mentioning any evidence. வழக்கம் போல ஒரு பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டா அவங்க வச்சிருக்காங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன ராஜகோபாலன்? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வருஷ அனுபவம் இருக்கு. யாரு சட்டத்தை எவ்வளவு வளைச்சாங்கிறது டெல்லியில உட்கார்ந்து பக்கத்துல இருந்து பார்த்திருப்பீங்க. அதனால உங்களுடைய அனுபவம் சார்ந்து உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணுங்க.
என்னுடைய பார்வையில் பிரியங்கா காந்தி அம்மையாருடைய முதல் பேச்சு என்பது வரவேற்கத்தக்கது. அரசியல் ரீதியாக நன்றாக பேசினார். ஹிமாச்சல பிரதேச அரசாங்கத்தை காங்கிரஸ் தான் ஆளுகிறது. அங்கு ஆப்பிள் விற்பனையாளர்கள், ஆப்பிள் உற்பத்தியாளர்கள் எல்லாரும் அதானிக்கு ஏன் மூட்டை மூட்டையாக ஆப்பிளை கொடுத்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க அதானி கம்பெனி என்று பிரியங்கா காந்தி சொல்லுகிறார். அந்த சட்ட தினத்தில் பேச்சென்று இது ஒரு சட்டத்திற்கு விரோதம் என்று சொல்லுகிறார். ஆனால் பாஜகவினர் உடனே எழுந்து கொண்டு, அம்மா இது வந்து உங்க அரசாங்கம் தான் நடக்கும், அது கூட தப்புங்கிறாங்க.
हिमाचल में जो सेब उगता था उसके जो छोटे छोटे किसान हैं वह रो रहे हैं, क्योंकि एक व्यक्ति को क्योंकि एक व्यक्ति के लिए एक व्यक्ति के लिए एक व्यक्ति के लिए सब कुछ बदला जा रहा है। मैं जी मैं अध्यक्ष महोदय जी।
ஆக மொத்தம் சுக்விந்தர் சிங் முதலமைச்சர், சுக்கு முதலமைச்சர் ஹிமாச்சல் பிரதேசம் காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் அவர் மீது கூட அவநம்பிக்கை இருப்பதாகத்தான் இது பிரதிபலிக்கிறது என்று அமித் மாளவியா ட்வீட்டே போட்டிருக்காரு. அந்த ட்வீட் நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
சரி சார், இப்ப ஹிமாச்சல் பிரதேஷ்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கு. அந்த அரசு செய்தது தப்புன்னா இவங்கதான் தலைமை பொறுப்புல இருக்காங்க, ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல?
அவங்க கவர்மெண்ட்
சரி, அதே போல அதே போல அதானியோட ஒரு பன்னெண்டாயிரம் கோடி அளவுக்கு தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு.
அதே
இப்ப அதுக்கு என்ன செய்ய போறாங்க?
அது கேன்சல் பண்ணுவாங்களா? பன்னெண்டாயிரம் கோடி அவங்க மான நஷ்ட வழக்கு போடுவாங்க. ஆக மொத்தம் ஹிமாச்சல் பிரதேசத்தை பற்றி பிரியங்கா காந்தி பேசியதில் காங்கிரஸில் பல சலசலப்பு வந்து விட்டது. அந்த அரசாங்கம் நீண்ட நாள் இருக்குமா இருக்காதா தெரியாது. ஏற்கனவே தங்களுக்கு தெரியும், ஹிமாச்சல பிரதேசம் என்றால் பிரியங்கா காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு இஷ்டமான இடம். காரணம், அங்கு அவர்களுடைய வீடு இருக்கிறது சிம்லாவில்.
சிம்லால பெரிய பங்களா கட்டணும் கட்டிட்டு இருக்காங்களே, அது ஆன்கோயிங் ப்ராசஸ்.
இன்னும் ஆன்கோயிங் ப்ராசஸ். பன்னிரெண்டு ரூம் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அந்த குடும்பம் அங்க போன விண்டருக்கு இங்க வந்துடுவாங்க, சம்மருக்கு அங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் பண்ணி விட்டாச்சு. சோ ஆக மொத்தம் அமித் மாளவியாவுடைய ட்வீட் மூலமாக பிரியங்கா காந்தி பேசியதில் குழப்பத்தை தான் நான் பார்த்தேன் சீனிவாசன்.
சார், இதுக்கு மத்தியில சட்டங்களை வந்து சங் பரிவார் அமைப்புகள் தங்களுக்கேற்றபடி வளைத்து விடுகின்றன அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க சார்.
செல்ஃப்
கடந்த காலத்துல சட்டத்தை தனக்கேற்றபடி வளைத்தது யார்?
பிஜேபி, அடல் பிஹாரி வாஜ்பாய், நரேந்திர மோடி அரசாங்கங்கள் குறைந்தது பதினஞ்சு இருபது வருஷங்கள் இருந்தா, பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருந்ததுன்னா கூட அவங்க சட்டத்தை திருத்தவே இல்லையே. நேஷனல் அட்வைசரி கவுன்சில் என்று வைத்துக் கொண்டு சோனியா காந்திக்கு அளவு மீறி அன்கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்லியிருக்காங்களே எல்லாருமே, அது சொன்னாங்களா? பற்பல நீதி அரசர்களை எல்லாம் ஓவர் லுக் பண்ணி தனக்கு வேண்டிய நீதி அரசர்களை சீஃப் ஜஸ்டிஸா கொண்டு வந்தாங்க, அதை பண்ணாங்களா? அதை தவிர இதே சோனியா காந்தி நாடாளுமன்றத்தின் ஒரு அனுமதியின்றி ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் விஷயத்தில் தன்னுடைய என்ஏசியிலிருந்து சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார்களே, அதற்காக அந்த அம்மையார் ராஜினாமா செய்தார்கள். அதை பற்றி ஏன் பேசவில்லை பிரியங்கா காந்தி?
அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க வந்து எம்பியா இருக்கிறதோட நேஷனல் அட்வைசரி கவுன்சிலுடைய சேர்மனாகவும் இருந்த காரணத்தினால அது வந்து ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் வயலேஷன் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. உடனே அப்ப வந்து அவங்க தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாங்க.
ஆமா,
எம்பி பதவியை ராஜினாமா பண்ணதோட மட்டும் இல்ல, ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப அதே ரேபரேலி தொகுதியில வந்து இடைத்தேர்தல் நின்று அவங்க எலெக்ட் ஆனாங்க. ஆனா இந்த மீன் டயத்துக்குள்ள யூபிஏ கவர்மெண்ட், மன்மோகன் சிங் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா, நேஷனல் அட்வைசரி கமிட்டியினுடைய சேர்மனுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுத்தாங்க. சோ சட்டத்தை அவருக்கு ஏற்றபடி வளைத்தார்கள்.
அது அது ஏன் பிரியங்கா காந்தி சொல்லவில்லை? அதையும் தவிர
ஏன் அதே போல இதுக்கு முன்னால எமர்ஜென்சி டயத்துல அவங்க நோக்கம் போல ஹேண்டில் பண்ணலையா?
எமர்ஜென்சிலாம் பெருசுங்க சார், எமர்ஜென்சிலாம் பெருசு சார். ராஜீவ் காந்தி பதவி வந்த உடனே ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இல்ல இல்ல நைன்டீன் பிப்டி டூல ஆன ஒரு ரெசல்யூஷனை, பார்லிமெண்டினுடைய சட்ட திருத்தத்தை ராகுல் ராகுல் காந்தியுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருத்தம் கொண்டு வந்தாரே, அது அந்த திருத்தம் என்னன்னு கேட்டோம்னா, ஒரு ஃபேமிலியில அன்டிவைடட் ஃபேமிலியா இருந்ததுன்னா சில பேருக்கு இன்கம் டாக்ஸ் தேவையில்லை என்பதை பற்றி
எண்பத்தி அஞ்சு இந்த இன்ஹெரிட் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார்.
ஆஹ் ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி மறுத்தாரே, அது அதுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார், அதை பற்றி ஏன் பிரியங்கா காந்தி பேசவில்லை? ஆக மொத்தம் பிரியங்கா காந்தி பேச்சு என்பது பத்துக்கு ஒரு மூணு மார்க் கொடுத்தா அதிகம் தான் ஸ்ரீனிவாசன் என்னுடைய தரப்பில் இருந்து.
ஓகே சார், இதுக்கு மத்தியில தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா நிறைய பேசப்படுகிற ஒரு அரசியல்வாதியாக திருமாவளவன் எமர்ஜ் ஆகி இருக்கிறார். ஒரு தமிழ்நாட்டு அரசியல்வாதினாலும் எம்பிங்கிற முறையில பெரும்பாலான நேரம் டெல்லியில இருக்கிறார். டெல்லியில அவரை சுத்தி முழுக்க முழுக்க டிஎம்கே எம்பிஸ் தான் இருப்பாங்க. இப்ப திமுக எம்பிக்களுக்கும் அவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது? நீங்க டெல்லி வாசி, இப்ப ரீசெண்டா எப்பவாவது பார்லிமெண்ட் பக்கம் போனீங்களா?
திருமாவளவனை
எம்பி எம்பிஸ் எல்லாம் சந்திக்க முடிஞ்சுதா? எப்படி
திருமாவளவன் திமுகவிற்கு எதிராகத்தான் செயல்படுகிறார் என்ற எண்ணம் இளம் திமுக எம்பிக்களிடையே வந்துவிட்டது சீனிவாசன். அதுதான் என்ன பிரேக்கிங் நியூஸ் ஃபார் you.
எப்படி சொல்றீங்க?
அது என்ன உங்களுக்கு வழக்கணும்னு உங்களுக்கு எப்படி சொல்றேங்கிறது நான் பார்த்தது சொல்லலாமே.
அதுதான் கேட்கிறேன்.
அதான் பார்த்ததெல்லாம் கேட்டா நம்ம உடனே அத்தாட்சி சாட்சி கேட்பாங்களே நம்ம ஆளுங்கெல்லாம். அதுக்கு சாட்சி என்ன? நான் கண்டந்த மூன்று நான்கு நாட்களாக நாடாளுமன்ற மைய மண்டபமாகட்டும், புது நாடாளுமன்ற மன்றமாகட்டும், பழசுக்கும் புதுசுக்கும் பல வித்தியாசங்கள் ஒற்றுமைகள் இருக்கின்றன. ஆனா புதுசுல ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதா இருக்கும். நடு நடுவில் பெஞ்சு போட்டிருக்காங்க, நடு நடுவில் சோஃபா போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் நீ உட்காந்துக்கலாம். சில திமுக எம்பிக்கள் குழுக்களாகத்தான் செல்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க சார், பன்னெண்டு பேர் இருக்காங்க உதயநிதியினுடைய ஆதரவாளர்கள் எம்பிக்கள் இடையே திமுகவில். அந்த பன்னெண்டு பேரும் கும்பலா தான் போவாங்க. புது நாடாளுமன்றத்தில் பழைய நாடாளுமன்றத்தில் இவங்கெல்லாம் எப்ப போனாலும் பழைய நாடாளுமன்றத்தில் நல்ல காஃபி டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும் சென்ட்ரல் ஹால்ல. இப்ப இந்த புது இடத்துல கேஃபட்டீரியா ரொம்ப தூரம் நடந்து போனா என்ன பண்றாங்க தெரியுமா? இவங்க பார்லிமெண்ட் முடிஞ்ச உடனே பழைய பாராளுமன்ற மைய ஹாலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் கடந்த மூன்று நான்கு நாட்களாக இந்த விஜய் பேச்சுக்கு பிறகும் ஆதவ் அர்ஜுனாவை சஸ்பெண்ட் செய்த பிறகும், ஆதவ் அர்ஜுனா மன்னன் ஆட்சி என்று உதயநிதியை கிண்டல் செய்த பிறகும், சமீப காலமாக மூன்று நான்கு நாட்களாக திருமாவளவனை திமுக எம்பிக்கள் பகிஷ்கரிக்கிறார்கள், இக்னோர் பண்ணுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து சீனிவாசன். பார்த்தா
அதாவது நாடாள நாடாளுமன்ற வளாகத்திலே கண்டுகொள்வதில்லையா?
கொள்வதில்லை, கும்பிடு போடுறது இல்லை, காணா பார்க்காத மாதிரி போயிடுறது. இவங்களும் பார்க்காத மாதிரி எப்ப திருமாவளவன் போனாலும் கையில ஒரு பைய தூக்கி ரெண்டு மூணு பேர் பின்னாடியே வருவாங்க. அவங்களும் சில பேர் கிச்சு கிச்சு முணுமுணு பேசுறாங்க, ஏன் இவன் திமுக எம்பிக்களுக்கு புதிய தோற்றம் வந்து விட்டது என்று. திருமாவளவன் திமுகவுடன் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்பதை அடுத்த நானூறு நாட்களில் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இது முதல் பிள்ளையார் சொல்லி இவர் இக்னோர் பண்றது.
ஓகே சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா சார் கில்லி முள்ளு.
தில்லி முள்ளு.
நேற்று முன்தினம் மணிசங்கரையர் ஒரு யூடியூபுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் பழைய கதையெல்லாம் சொல்லியிருக்கிறார். யூடியூபினுடைய பெயர் லல்லன் டாப். அந்த லல்லன் டாப் என்பது ஆஜ் தக்கினுடைய யூடியூப் சேனல். மணிசங்கரையர் பேசும் பொழுது பிரணாப் முகர்ஜி முதலம் பிரதமர் அமைச்சர் ஆக்கிவிட்டு மன்மோகன் சிங்கை ஜனாதிபதி ஆக்கலாம், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனாதிபதி எலெக்ஷன் வரும்பொழுது இதை செய்யலாமே என்று யோசித்தார்கள். அம்மையார் சோனியா காந்தி தன்னுடைய நிலைமை மாற்றிக்கொண்டு பிரணாப் முகர்ஜி தொடரட்டும் நிதி அமைச்சராக, அதாவது external affairs minister, defence minister பிரசிடென்டா பண்ண வேண்டாம் மன்மோகன் சிங்கை, இவரை பிரைம் மினிஸ்டர் பண்ண வேண்டாம் என்று முடிவு எடுத்ததற்கு இரண்டு பேர் தான் காரணம் என்பதை சூசகமாக மணிசங்கரை சொல்லி இருக்கிறார். பிரணாப் முகர்ஜியை அவமானப்படுத்தினார் ராகுல் காந்தி என்பதை தான் மணிசங்கரனுடைய அந்த யூடியூபினுடைய யதார்த்தம்.
ராகுல் காந்தி பேச்ச கேட்டுதான் பிரணாப் முகர்ஜியை பிரதமராக்காமல் மன்மோகன் சிங்கை பிரதமராக்கினாரா?
படுதோல்வி அடைந்ததற்கு காரணம் பிரணாப் முகர்ஜியை நாம் இக்னோர் செய்ததுதான் என்று மணிசங்கரை சொல்லதை தில்லு முள்ளு அதுதான் சீனிவாசன்.
சார், இப்போ அடுத்த உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று, டெல்லியினுடைய தேர்தல் பிப்ரவரி எண்டு மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல இருக்குங்க. அப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை எதிர்த்து சாஹிப் சிங் வார்மா என்று சொல்லக்கூடிய பாஜக முதலமைச்சராக இருந்தவருடைய மகன், இப்பொழுது அவர் எம்பி இல்லை, சென்ற வருடம் முழுக்க எம்பி ஆக இருந்தார், பர்வேஷ் வர்மா என்பவரைத்தான் பாஜக முன்னிறுத்த இருக்கிறது. இருந்தாலும் மீனாட்சி லேக்கி, நுபுர் சர்மா, சுஷ்மா சுவராஜனுடைய மகள் பாசுரி சுஷ்மா ஸ்வராஜ், இந்த நான்கு ஐந்து பேரும் முதலமைச்சர் ரேஸ்ல இருக்காங்க. டெல்லி தேர்தல் என்பது மிக மிக டஃப்பாக இருக்க இருக்கிறது. ஷீலா தீக்ஷித்தினுடைய மகன் சந்தீப் தீக்ஷித் அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிட இருக்கிறார். ஆக மொத்தம் டெல்லி தேர்தல் என்பது பாஜகவிற்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இடையே தான் கடும் போட்டியாக இருக்கும். காங்கிரஸ் இந்த தேர்தலில் இல்லவே இல்லை, காணாமல் போகிவிட்டது. செய்தி இரண்டு, ராஜ்நாத் சிங் நேற்று வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது ஆவுன்னா ராகுல் காந்தி தன்னுடைய சேப்பு புக்கை கையில எப்படி எப்படி ஆத்துறாரு கான்ஸ்டியூஷன் பிரியங்கா காந்தி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இதே காங்கிரஸ் இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை, அது வந்து பாக்கெட் எடிஷன் பேரு, அவர் கையில வச்சிருக்கிறது, ராகுல் காந்தி கையில் வைத்துக் கொண்டிருப்பது. அதை ஸ்லேடியாக ராஜ்நாத் சிங் சொன்னார்.
இதே கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ரெட் புக்கை இந்திரா காந்தி அம்மையாருடைய பரிவார் என்றால் குடும்பம், சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, இந்த காந்திகள் அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா பாக்கெட் புக்கே பாக்கெட் பண்ணிட்டார்னு சொன்னாங்க. அப்பொழுது கல ஒளி எழுந்ததை பார்க்க வேண்டும். ஹிந்தியில் சரளமாக
ஆமா, அதாவது ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருந்தான்னா, அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்கை இப்ப எப்படி பாக்கெட்ல வச்சிருக்காங்களோ அது போல ஒரு காலத்துல மொத்த கான்ஸ்டிடியூஷனையே இவங்க குடும்பம் தன்னுடைய பாக்கெட்ல வச்சிருந்தது அப்படின்னு.
அப்படி
अध्यक्ष महोदय, आज मैं देखता हूं कि विपक्ष के कई नेता संविधान की प्रति अपनी जेब में रखकर घूमते हैं। असल में उन्होंने बचपन से ही यही सीखा है। उन्होंने पीढ़ियों से अपने परिवार में संविधान को जेब में ही रखे दे। लेकिन अध्यक्ष महोदय, भारतीय जनता पार्टी संविधान को सिर माथे पर लगाती है।
செய்தி துளி மூன்று. முதல் முறையாக ஜனவரி மாதம் பதிமூணிலிருந்து ஜன பிப்ரவரி மாதம் ஐந்து தேதி வரை அலகாபாத் என்று முன்னால் இருந்த இடம் இப்பொழுது பிரயாகராஜ் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கும்பமேளா நடைபெற இருக்கிறது. நாற்பத்தைந்து கோடி பேர்கள் வர இருக்கிறார்கள் வட இந்தியா, தென்னிந்தியா, அருகில உலகத்தில் இருந்து.
ஓகே.
அந்த ஏற்பாடுகளை, பாதுகாப்பு ஏற்பாடுகளை, சுகாதார ஏற்பாடுகளை எல்லாம் உத்தரப்பிரதேச கவர்மெண்டுடைய முதலமைச்சர் சாரி யோகி ஆதித்யநாத்துடன் நேற்று பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை பிரதமர் நரேந்திர மோடி மூன்று மணி நேரம் விசாரணை, அதாவது எல்லா கேள்வியும் கேட்டார். இது எங்க இருக்கு போது, அது எங்க இருக்கு போது, இது எப்படி பண்ண போறீங்க, இது எப்படி. எப்பொழுதுமே நரேந்திர மோடிக்கு ஒரு அட்வான்ஸா பிளானிங் பண்ணணும்னு ஆசை. ஆனால் செய்தி துளியாக நான் சொல்ல இருப்பது ருசிகரமான தகவல். இது எந்த சேனலையும் வராது எக்ஸப்ட் கோலாகல சீனிவாசன் சேனல். நரேந்திர மோடி முதல் முறையாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வைத்துக் கொண்டு வர நாற்பத்தைந்தாய் நாற்பத்தைந்து கோடி பேர்களுடைய முகத்தை எல்லாம் எடுப்பதை தவிர உத்தரப்பிரதேச போலீசிற்கும் உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கும் ஒரு யோஜனையை சொன்னார்.
ஓ
இந்த மகா கும்பம் என்பது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வர இருக்கிறது. இதுதான் இந்தியாவினுடைய கலாச்சார மையம். ஆக மொத்தம் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நன்றாக உபயோகித்து இரண்டாயிரத்தி இன்னும் பன்னிரண்டு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் வரும்பொழுது விக்சித் பாரத்துக்கு ஏற்ப இந்த ஆர்டிபிஷியல் வரக்கூடிய இன்டெலிஜென்ஸ் கலெக்ஷன் டேட்டாஸ் எல்லாம் வச்சுட்டு சாட் பாக்ஸ் வச்சுட்டு நீங்க செய்ய வேண்டும் என்று ஒரு ஆணையிட்டார். அதுதான் ஒரு மாபெரும் தில்லுமுள்ளு சீனிவாசன்.
ஓ
காரணம், அதில் இருந்த ஒரு மைய புள்ளி என்ன என்று கேட்டால், எங்கு சென்றாலும் நரேந்திர மோடி இந்த artificial intelligence, six G, chat box இதெல்லாம் கொண்டு வந்தார்.
அதுதான் ஒரு மாபெரும் திருப்பம். அடுத்த செய்தி துளி, ராஜ்கபூருடைய நூறாவது ஆண்டு நேற்று முன்தினம் டெல்லியில் நடந்தது. ராஜ்கபூர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பன்னிரண்டு பதிமூணு பேர்களையும் அழைத்து டெல்லியில் அவருடன் பேசினார். காரணம், நேற்று அந்த ஒரு சினிமா ராஜ்கபூர் ஹண்ட்ரட் என்ற ஒரு விழாவையும் நடத்தப்பட்டது மத்திய செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சகத்தின் மூலமாக. அப்பொழுது பல ராஜ்கபூர் குடும்பத்தினர், ரன்பீர் கபூர், அப்புறமா வந்து நம்ம நவாப் பட்டோடியினுடைய மகன் சாஹிப் அலிகான், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுல அவங்க எல்லாம் வேண்டுகோள் விடுத்தார்கள், ராஜ்கபூருக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று. அதை நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறார், நான் பரிசீலனை செய்கிறேன் என்று. செய்தி துளி சினிமா.
ஸோ ராஜகோபாலன், ரொம்ப thanks. நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
Thank you.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.